இப்போ வருங்காலத்தில் அவர் தான் முதலமைச்சர் வரணும்னு பையங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்தக்கூடிய ஊர் எந்த ஊர்னு பார்த்தோம்னா நெற்கட்டான்செவல்.
ஆளுக்கு 100 100 ரூபா
இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்குது. இந்த நெற்கட்டான்செவல் வந்து ஒரு ஊராட்சி. இங்கே தான் நம்ம இப்போ உறுப்பினர் சேர்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் அண்ணன் சீமானவருடைய பேச்சை வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. உறவுகளை வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருக்காங்க.
ஏன் என்னைய பள்ளன்னா, கள்ளன்னா, நாடார்னா, செட்டியார்னா, கோளார்னா, பிள்ளைனா, முதலார்னா, உடையார்னா, பண்ணார்னா, நாவிலனா, தமிழன்டானா.
அதான் நம்ம பார்க்குறோம்.
சரி, அவன் செதறிட்டான். அதுல அந்த திமிர் உனக்கு இருக்கணும். எவனோ ஒருவன் என்னடா வந்து உனக்கு போராடி விடுதலை பெற்று தருவது? எவனோ ஒருவன். அப்படி நம் முன்னவர்கள் நினைத்திருந்தால் நீனும் நானும் இந்த மண்ணில் சுதந்திரமாக நிற்க முடியாது. அதை கவனிச்சுக்க. டேய், மாடு கூட இழுக்க திணறும்டா. நான் என்ன சொல்றேன், அந்த செக்கை நான் தொட்டு பார்த்தேன் கோயம்புத்தூர் சிறையில. நம்ம பாட்டனார் வஉசி இழுத்த செக்கை. அவர் இருந்த சிறைக்கு பக்கத்தில் இருந்தவன் வரலாற்று பெருமை கொண்ட வேணாம். அவர் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் இருந்த சிறை அறை, அதுக்கு பக்கத்தில் நாங்க இருந்த 45 நாள். எப்படி பேர இந்திய நாட்டு விடுதலைக்கு அங்க எழுதி வச்சிருக்கு. எங்க பாட்டிக்கு கேட்டேன் மதிக்கிட்ட, அது என்ன என் பாட்டியை இந்திய ராணின்னு போட்டிருக்க? அது இந்திய ராணியா? எங்க அப்பத்தா காலத்துல ஏதா இந்தியா? என் பாட்டன் பூலித்தேவன் அழகுமுத்துக்கோன் காலத்துல ஏதடா இந்தியாவா இந்தியா? உன் பாரத மாதா புடுங்கிற மாதா எங்கிட்ட இருந்தா? இது ஏன் நாடுடா?
தம்பி வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
இது எந்த ஊரியா?
இது நெற்கட்டும் செவல்,
நெல் கட்டும் செவலா நெல் கட்டான் செவலா?
நெற்கட்டான்செவல்,
நெல் கட்டான் செவலா? இப்போ இந்த ஊர் பேர் என்னையா?
நெற்கட்டும் செவல்.
எப்படியா நெல் கட்டும் செவல்னு மாத்துனாங்க?
அது அப்படியே கட்டான் சேவல் அப்படியே சொல்லி சொல்லி கட்டும் சேவல்.
நெல் கட்டும் செவலாவே மாத்திட்டாங்கண்ணா.
ஆமாண்ணே.
சரி, நீங்க என்ன கிளாஸ் தம்பி படிக்கிறீங்க?
நான் 12th.
12th? நீங்க தம்பி? நீங்களும் 12th தம்பி?
12தா?
ஆ, 12th படிக்கிறீங்க. சரியா, மூணு பேருமே 12th தானா?
ஆ.
சரி தம்பி. இப்போ சீமான் உங்களுக்கு தெரியுமா தம்பி?
ஆ தெரியுண்ணே.
எப்படியா தெரியும் உங்களுக்கு சீமானா?
நம்ம நாம் தமிழர்னாலே சீமான் தான்.
நாம் தமிழர்னாலே சீமான் தானா? சரி, சீமான் வந்து பேசுறத கேட்டிருக்கீங்களா?
ம் கேட்பேன்.
என்னெல்லாம் தம்பி சீமான் பேசுனதை கேட்டிருக்கீங்க?
இப்போ வருங்காலத்தில் அவர் தான் முதலமைச்சர் வரணும்னு பையங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். உங்களுக்கு வந்து சீமான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணே.
ம்.
அப்படியா தம்பி?
ஆமாண்ணே.
கண்டிப்பா.
கண்டிப்பாவா?
ம்.
சரியா, நீங்க என்ன காரணத்துக்காக சீமான் அண்ணன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு இருக்கீங்க?
ஜாதி மதத்தெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விவசாயி
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யாருயா?
மு.க. stalin.
மு.க. stalin.
மு.க. stalin. சரி, அவரோட ஆட்சி எப்படி தம்பி இருக்கு?
அது எப்படிண்ணே இருக்கு?
எப்படி இருக்கு?
உங்களுக்கே தெரியும், அவ்வளோவா இது இல்லை.
வேற ஏதாவது சீமான் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
அவர்
தப்பை தட்டி கேட்கறது. தப்பை தட்டி கேட்கறது.
அவர் இந்த அரட்டி பேசுறது.
அதட்டி பேசுறதா?
ம்.
எப்படி பேசுவாரு?
இந்த இதை இது இதான் உண்மைனா இதைத்தான் அப்படின்னு நல்லா சொல்லி சொல்லுவார்.
ம், சரியா.
ம்.
தம்பி, உங்களுக்கு சீமானை பத்தி தெரியுமா தம்பி?
தெரியும்.
என்னையா தெரியும்?
அவர் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் நல்லா கரெக்டாக இருப்பார்.
ம். அவர் பேசுறத கேட்டிருக்கீங்களா?
மனி ஆ.
அவர் பேசுனதுல என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
மனித அறிவை மதிப்பெண் வச்சு அந்த இதை வச்சு அதான் மதிப்பீங்க.
மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா?
ஆ.
இது நெற்கட்டான்செவல் தானே?
ஆ.
நெற்கட்டான்செவல் இப்போ சொல்லி சொல்லி நெற்கட்டும் சேவல்.
சரி தம்பி. சரி, உங்களுக்கு 12ஆம் வகுப்பு படிக்கிறீங்கல்ல, இது படிச்சு முடிச்ச உடனே உங்களோட ஆசை என்ன தம்பி?
ஆமாண்ணே. ஆசை அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்ன தம்பி, என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறீங்க?
அடுத்து படிக்கலாம் விருப்பம் இல்லைண்ணே.
ம்.
விவசாயம்.
ம். நீங்க தம்பி 12 முடிச்ச உடனே என்னையா படிக்கலாம்னு விருப்பமா இருக்கீங்க?
BSc catering.
BSc கேட்டரிங்கா?
ஆ.
சரி தம்பி. நீங்க தம்பி?
விவசாயம்.
விவசாயமா தம்பி? நீங்க?
எனக்கு விவசாயம் ஆகணும். இந்த சும்மா வீட்டில் ஆடு மாடு கொஞ்சம் கபடி ஆடல கொஞ்சம் இதாக.
ம். சரி தம்பி, சரி தம்பி, சரி தம்பி, நன்றியா.
சரிண்ணே, நன்றி.
அவர்களுக்கு என்ன உப்புமா? அதான் ராரா உப்புமாவா? நான் போடுறேன் பாரு சோறு. ஏன் நான் தான் விவசாயம் பார்ப்பனே. இந்த மாதிரி முட்டை நாட்டுக்கோழி பண்ணை பல நூறு ஏக்கர்ல வைப்பேன். முட்டை ரெண்டு ரெண்டு அடியா, மாடு நானே வளர்ப்பேன். ஒவ்வொரு லிட்டரு பால் குடியா, பக்கத்துல ஜிம் வைப்பேன். விளையாட்டுக்கு நல்லா ஓடியா, நல்லா உடம்பை ஏத்தியா, ஐயா ரெக்கையை தூக்கியா, நெஞ்ச அப்படி வச்சுக்கயா, ஐயா நல்லாரியா நல்லாரியா, ஆமையா சீக்கிய மாதிரி இரியா, சீன மாதிரி இரியா, தமிழன்னாவே நல்லா முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான். சிக்ஸ் பேக் அப்படி இரியா, அப்படி இரியா. உழுது விதைச்சு அறுவடை செய்து உலகத்துக்கு சோறுங்கிற உழவன் தாண்டா உலகத்திலே கடவுள். நான் வந்து ஒரு குறும்படம் எடுக்கிறதுக்கு இருந்தேன். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு? எவனாவது ஒருத்தன் புதுசா கட்சி வச்சு ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு நீ சத்தியமா சொல்றேன், நீ நம்பாத. அண்ணன் உன்னை கையெழுத்து கும்பிடுற நம்பாத. ஏன்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். ஊழல் லஞ்சம் ஒரு ஃபேக்ட் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. ஊழல் லஞ்சத்தை ஒரு நேர்மையாளன் நம்மளை போல உங்க அண்ணனை போல ஒருத்தன் ஏறி உட்காந்துட்டேன்னு வச்சுக்க, ஒரு நொடிடா ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிருச்சுடா. அது பிரச்சனை இல்லடா, அது பிரச்சனை இல்லை. எல்லா அமைச்சர்ல பாதி அமைச்சர் பூரா என் சொந்தக்காரன்டா. அவன் சொல்றான்ல, ஏன்டா நீ மிட்டி விட்டி கத்திக்கிட்டு இருக்க, இந்த அமைப்பு தப்பா இருக்குடாங்கிறான். எல்லாரும் ஆனா நீ பேசுறதா சரியா இருக்குடா, எப்படா சரி செய்வா சீமான்னு கேக்குற. எல்லாம் என் சொந்தக்காரன் தானே. பாடமொழி உலகத்தில் ஆங்கிலேயர்களைப் போல ஆங்கிலம் எழுத படிக்க பேச புலமை பெற்றவர்களாக என் பிள்ளைகளை உருவாக்குவேன்.
இருக்கீங்களா?
தமிழ்ல படிப்பாங்க. எந்நாட்டு அறிவியல், எந்நாட்டு புவியியல், எந்நாட்டு வரலாறு, எந்நாட்டு வேளாண்மையை இன்னொருத்த மொழியில நான் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. என்னை மறந்து உறங்கும் போது எந்த மொழியில் எனக்கு கனவு வருகிறதோ அதுதான் என் கல்வி
கூட்டு போய் ஒரு போட்டோ எடுத்துருங்க.
எடுத்துருவேன்.
மொழி. அதுலதான் என் பிள்ளையை படிக்க வைப்பேன். அதான் என் சிந்தனை மொழி. உலகில் படைப்பவன் எல்லாம் தாய்மொழியில் கற்றவன், தாய்மொழியில் கல்லாதவன் எல்லாம் அதை பயன்படுத்துகிறான். Made in Japan, made in Russia, made in China, made in America, India, made in India. ஏன் மேட் இன் இல்ல? இல்ல. எப்படி? 22 வயதில் உனக்கு என்ன தோணும்? எந்த நடிகனுக்கு மன்றம் வைக்கலாம், எந்த நடிகை படத்தை போய் பார்க்கலாம், இப்படித்தான் உன் எண்ணம் போகும். எந்த பெண்ணின் பின்னாடி போய் காதலிச்சு சுத்தலாம் என்றுதான் எண்ணம் போகும். தமிழர்களே, இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். நீங்கள் சாதி மதங்களாக நின்றீர்கள் என்றால் பிரிந்து பிளந்து நிற்பீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். இனம் மொழி இனமாக எழுந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார்கள். இன்றைக்கு தமிழனுக்கு ஒன்றென்றால் நடுங்குகிறான். ஏன்? மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்கிறான் சீன புரட்சியாளன் மாசேதுங். இன்னைக்கு தமிழர் நிலத்திலே நாம் தமிழர் என்ற பிரபாகரனின் பிள்ளைகள் கட்டி எழுப்பிய ஒரு அரசியல் புரட்சி படை ஒரு தமிழனை தொடுவதென்றால் நடுங்க வேண்டும்.